உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Periyakulam அருகே சட்டவிரோதமாக மது விற்பனையில் ஈடுபட்ட இளைஞர் கைது செய்யப்பட்டார். அவர் வீட்டில் பதுக்கி வைத்திருந்த ஒரு லட்சத்து பனிரெண்டாயிரம் ரூபாய் மதிப்பிலான எட்நூற்றி அறுபத்தி நான்கு மது பாட்டில்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு கடந்த பதினேழாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை அரசு மதுபான கடை மற்றும் தனியார் மது விற்பனை கூடங்களில் மது விற்க தடை செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் சட்டவிரோதமாக பல்வேறு பகுதிகளில் மது விற்பனை நடைபெறுவதாக காவல்துறைக்கு வந்த தகவலின் அடிப்படையில் தொடர்ந்து சோதனையில் ஈடுபட்டனர். பெரியகுளம் அருகே உள்ள மேலக்காமாக்காப்பட்டி கிராமத்தில் வீட்டில் பதுக்கி வைத்து விற்பனை நடைபெறுவதாக வந்த தகவலின் அடிப்படையில் பெரியகுளம் தென்கரை காவல்துறையினர் சதீஷ்குமார் என்பவரின் வீட்டில் சோதனை மேற்கொண்டனர். அந்த சோதனையில் பதினெட்டு அட்டைப்பெட்டிகளில் மது பாட்டில்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சதீஷ்குமாரை கைது செய்ததோடு அவரது வீட்டில் பதுக்கி வைத்திருந்த ஒரு லட்சத்து பனிரெண்டாயிரம் ரூபாய் மதிப்புடைய எட்நூற்றி அறுபத்தி நான்கு மது பாட்டில்களை பறிமுதல் செய்து சதீஷ்குமார் மீது வழக்கு பதிவு செய்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர்.